Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 30. மாலை பள்ளியில் இருந்து வந்த நித்யா யாருடனும் சரியாக பேசவில்லை. கேட்கும் கேள்விகளுக்கு மட்டும் பதில் உரைத்துவிட்டு தன் வேலைகளை செய்தாள். வேலைகள் முடிந்தவுடன் அறைக்குள் சென்று விட்டாள். பிள்ளைகளின் வீட்டு பாடங்கள் எல்லாவற்றையும் முடிக்க உதவி செய்தவள் அவர்களை விளையாட அனுப்பிவிட்டாள். ஆனால் அவள் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. எப்போதும் போல் மாலை வேணு வீட்டிற்கு வரும் வேளையில் பிள்ளைகள் மட்டும் ஹாலில் விளையாடிக் கொண்டிருப்பதை கண்டான். எதுவும் பேசாமல் சத்யாவின் முகத்தை பார்த்தான். கொஞ்சம் பேசு என்பதைப் போல் அவள் பார்வையாலேயே அவனிடம் கெஞ்ச சரி என்று கண்களை மூடி திறந்து ஆறுதலாக சொல்லிவிட்டு அறைக்குள் நுழைந்தான். அடுத்த நாள் எடுக்கப் போகும் பாடத்திற்கான குறிப்புகளை எடுத்துக்கொண்டிருந்தாள் நித்யா. இவனை கண்டதும் காஃபி கொண்டு வரவா என்று கேட்டாள். ம் என்றான். கொண்டு வந்து தந்தாள். குடித்து கொண்டே கேட்டான், என்னம்மா இன்னைக்கு உள்ளேயே உட்கார்ந்திருக்க? சும்மாதான் என்றாள் அவன் முகத்தையும் பாராது. பதில் சொல்லி அவளிடம் என்ன பேசுவது என்று புரியாமல் அமைதியாக கொஞ்ச நேரம் பிள்ளைகளோடு விளையாடிவிட்டு சென்று விட்டான் வேணு. அன்று வேலை அதிகம் என்பதால் இரவு நேரம் கழித்தே வீட்டிற்கு வந்தான் முரளி. அதனால் நித்யாவை பார்க்கும் சந்தர்ப்பம் இல்லாமல் போனது. அவன் வரும்போது எல்லோரும் வேலையை முடித்து கொண்டு தத்தம் அறைகளில் அடங்கிவிட்டிருந்தனர். கட்டிலில் சாய்ந்து கால்கள் நீட்டி கைகளை கட்டிக்கொண்டு எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்த தன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான் வேணு. அவள் தன் கணவனிடமும் எதுவும் பேசவில்லை. அமைதியாய் வந்து படுத்து கொண்டாள். சிறிது நேரம் கழித்தும் அவன் அப்படியே அமர்ந்திருப்பதைக் கண்டவள் அவன் பக்கம் திரும்பி கேட்டாள், என்கிட்ட ஏதாச்சும் பேசணுமா? ம். எழுந்து அவன் முகம் பார்த்தவாறு அருகில் முழங்காலை கட்டிக்கொண்டு அமர்ந்து கொண்டாள். சொல்லுங்க. சொல்றேன், ஆனா நீ சரியா புரிஞ்சுக்கணும். என் மேல கோபப்படக்கூடாது. அப்போ தப்பு எல்லாம் என் மேல தானே சொல்ல போறீங்களா? மெல்லியதாக புன்னகைத்தான் வேணு. அவள் கையை எடுத்து அவள் விரல்களுக்கு சொடுக்கெடுத்தவாறு சொன்னான், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றியா? ம். இதுக்கு முன்னாடி அண்ணி இப்படி எப்பவாச்சும் காலையிலேயே கோயிலுக்கு போயிருக்காங்களா? இல்லை. எப்போ போவாங்க? ஒன்று சாயந்தரம் போவாங்க, இல்லை நாம் எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறம் போனவாங்க. இன்னைக்கு ஏன் போனாங்கன்னு தெரியுமா? தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. ஆனால் காலையிலேயே கோயிலுக்கு போயிருக்காங்க. அண்ணனுக்கு பிடிச்ச டிஃபன் செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஒருவேளை அவங்க வாழ்க்கையில இன்னைக்கு மறக்க முடியாத நாள் ஏதாச்சுமா இருக்கலாம். ஒருவேளை அவங்க சந்திச்ச நாள், இல்லை கல்யாணத்தை முடிவு பண்ண நாள், இப்படி ஏதாச்சும். ஒரு நொடி திகைத்தாள் சத்யா. நான் அப்படி யோசிக்கல, என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. எல்லாத்தையும் வெளியில சொல்ல முடியாது நித்யா.
அவள் அமைதியாக இருந்தாள். ஏதோ சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு அவங்களுக்கு, ஆனா அது கெட்டு போயிடுச்சோன்னு தோணுது. அதுக்கு காரணம் நானா? மெல்லிய குரலில் கண்கள் கலங்க கேட்டாள். இருக்கலாம் என்றான். நீங்க கூட என்னதான் சொல்றீங்க இல்ல என்றாள். இப்பொழுது 2 துளி கண்ணீர் அவள் கன்னத்தில் இறங்கியது. அவன் நிமிர்ந்து அவள் முகத்தை பார்க்கவில்லை. அவள் வருத்தப்படுவது தெரிந்தால் தான் சொல்ல வருவதை சொல்ல முடியாமலேயே போய்விடும் என்பதை உணர்ந்து அவள் விரல்களை மென்மையாக வருடியவாறே பேசிக்கொண்டிருந்தான் வேணு. அப்படி இல்லடா, காலையில அண்ணி உன்கிட்ட சொல்றப்பவே உனக்கு வேலை இருக்குன்னு சொல்லியிருக்கலாம் இல்ல? என்னால முடியாதுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க என்ன சொல்ல போறாங்க? கோயிலுக்கு அப்புறமா போயிருப்பாங்கல்ல? நீ சரின்னு சொன்னதால தானே கோயிலுக்கு போயிட்டாங்க. நீ ஒரு பொறுப்பை செய்யறேன்னு ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதுல குறை சொல்றது என்ன நியாயம்? ஒண்ணு முடியாதுன்னு சொல்லணும், இல்ல செய்யணும்னு நினைச்சா முழு மனசோட சந்தோஷமா செய்யணும். இப்போ நீ அவ்வளவு வேலை செஞ்சும் எல்லாருக்கும் மனசு கஷ்டம் தானே. யாராச்சும் சந்தோஷமா காலையில சாப்பிட்டுட்டு போனாங்களா? நீ கவனிச்சியா? முதல்ல யாருக்காக அண்ணி செய்ய சொன்னாங்களோ அவர் முகத்துல சந்தோஷம் இருந்துச்சா? அவளிடம் அமைதி மட்டுமே இருந்தது. சரி சொல்லு, போன வாரம் கத்திரிக்காய் கொத்து செஞ்சிருந்தப்போ நான் என்ன சாப்பிட்டேன்? அவரைக்காய் கூட்டு. ஏன் உங்களுக்கு தான் கத்திரிக்காய் ஒத்துக்காதே? அன்னைக்கு அவரைக்காய் கூட்டு செஞ்சது யாரு? ஒரு நொடி திகைத்தவள் மென்று விழுங்கி கூறினாள். அக்காதான். ஏன் நீ செய்யல? எப்பவும் அக்கா தான் செய்வாங்க. நீங்க மத்தியானம் வீட்டுக்கு வந்து தானே சாப்பிடுவீங்க. அதனால எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் அக்கா செய்வாங்க. அன்னைக்கு கத்திரிக்காய் கொத்து செய்யலான்னு யார் சொன்னா? உள்ளிறங்கிய குரலில் கூறினாள் நித்யா. நான் தான். நீ ஏன் சொன்ன? அன்னைக்கு 2 வேளை தானே. ஞாயிற்றுக்கிழமைனா நீ எனக்கு தனியா சமைச்சு கொடுத்துருக்கலாம்ல, அதை பத்தி நீ ஏன் யோசிக்கல? பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினாள் நித்யா. அப்போ உனக்கு தோணாத விஷயம் ஏன் அண்ணனுக்கு செய்யும் போது மட்டும் தோணுச்சு? அப்படின்னா பிரிச்சு பார்க்கறது யாரு? சட்டென அவன் பனியனை பற்றி அவன் மார்பில் சாய்ந்து கொண்டவள் கூறினாள். நான் அப்படியெல்லாம் நினைச்சதே இல்லை. சிறு விசும்பலாக அவர் குரல் ஒலிக்க அவளை தன்னோடு அணைத்து கொண்டு கூறினான் வேணு. தெரியும், நான் என்னைக்கும் அப்படி நினைக்க மாட்டேன். ஆனா எல்லாருக்கும் அர்த்தம் அப்படிதானே போகுது. அதுதான் என்னோட வருத்தம். நீ தப்பு பண்ணி உனக்கு அந்த பேர் வந்தா நான் அவ்வளவு கவலைப்பட மாட்டேன். என்னோட நித்யாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இது எனக்கு கஷ்டமா இருக்குமா இல்லையா? இன்னொன்னு புரிஞ்சுக்கோ நித்யா, அண்ணனும் அண்ணியும் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிச்சதே இல்லை. ஏன் கல்யாணமாகி அவங்களுக்கு தனிமை கூட கிடைச்சதில்லை. இது வரைக்கும் 2 பேரும் தனியா ஒரு ஊருக்கு கூட போனதில்லை. கல்யாணமான புதுசுல எங்கேயாச்சும் போனா கிரி சின்ன பையன்னு அவனையும் கூடவே கூட்டிட்டு போயிடுவாங்க அண்ணி. அவங்க மனசுல என்னென்ன பெரிய ஆசைகள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காக நாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம் நித்யா, தப்பு இல்லை.
அதுக்காக அண்ணன் பேசினது சரின்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவர் அப்படி பேச வச்சது நீதானே. நீ வெளியே சொல்றதுனால நீ மட்டும்தான் கஷ்டப்படுறேன்னு அர்த்தம் இல்லை. அண்ணியோட கஷ்டம் என்னன்னு அவங்க மனசுல மட்டும்தான் இருக்கும். நமக்கு அது தெரியாது இல்லையா? கொஞ்சம் விட்டு கொடுக்க பழகிக்கோமா. தெரியும், கஷ்டமாக தான் இருக்கும். வேலைக்கும் போயிட்டு வீட்டில் வேலையும் செய்ய முடியாதுதான். தனி குடித்தனத்தில் இருந்தால் இதை விட அதிகமாக வேலை இருக்கும். யோசிச்சு பாரு. இப்போ கூட உன்னை வருத்தப்பட வைக்கணுன்றதுக்காக இது சொல்லலை. நந்துவுக்கும் ஜாதகம் எழுதியாச்சு, பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்து வர்ற பொண்ணு எப்படி இருப்பான்னு தெரியாது. நீ பல சமயம் விட்டு கொடுக்க வேண்டி வரலாம். கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்கணும்னு என் மனசுல படுது. அதனால தான் சொன்னேன். மற்றபடி உன்னை தப்பு சொல்லணும்னு இல்லடா என்றவன் அவளை தன் மார்போடு இருக்க அணைத்து கொண்டான். சிறிது நேரம் சின்ன விசும்பல் அவளிடம் இருந்து கேட்டது. என் மேல கோபமா? இல்லை என்பதை போல் தலையசைத்தாள். சிறிது நேரம் கழித்து அவனிடம் இருந்து விலகியவள், சரி, நான் பேசினது தப்புதான், அதை ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக மாமா அப்படி என்ன சொல்லலாமா? அது தப்புதானே. எனக்கு அவர் மேலே இருக்கிற கோபம் சரிதான், நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு திரும்பி படுத்து கொண்டாள். மெல்லிய புன்னகை ஒன்று அவன் இதழில் அரும்பியது. இத்தனை நேரம் அவளுக்கு இருந்த கோபம் வேறு, இப்பொழுது இருக்கும் கோபம் வேறு என்று புரியாதவனா அவன்? இந்த சிறு பிள்ளை விளையாட்டு கோபத்தை இனி தன் அண்ணன் பார்த்து கொள்வார் என்று நிம்மதியாக கண்மூடி உறங்கிவிட்டான் அவனும். மறுநாள் காலை முரளி பல் துலக்கிவிட்டு உள்ளே வருகையில் எதிரே நித்யா துணிகளை எடுத்துக்கொண்டு குளிக்க சென்று கொண்டிருந்தாள். அவனை கண்டு கொண்டாமல் நகர்ந்து சென்றாள். சிறிய புன்னகை ஒன்று அவன் முகத்தில் அரும்பியது. எதுவும் பேசாமல் சென்று கணக்குகளை போட்டு பார்த்து கொண்டிருந்த கிரியின் அருகில் சென்று அமர்ந்து தினசரியை எடுத்து வைத்துக்கொண்டு படிக்க ஆரம்பித்தான். குளிக்கச் சென்றவள் அப்பொழுதுதான் மற்றொரு குளியல் அறையில் சத்யா குளித்துக் கொண்டிருப்பதை கண்டவள் துணிகளை அப்படியே வைத்துவிட்டு திரும்பி வந்து சமையல் அறைக்குள் சென்றாள். டேய், நேத்து நைட்டுக்குள்ள இந்த எல்லா சம்சையும் முடிக்க சொன்னா இப்போ உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்க என்றான் கோபமாக. அண்ணா, நைட்டு தூக்கம் வந்துடுச்சு, அதனால தான் காலையில 5 மணிக்கு எழுந்து உக்காந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். அது எப்படிடா உனக்கு மட்டும் தூக்கம் வருது? அவன் கழுத்தை கட்டி கொண்டு தோளில் முகத்தை புதைத்து கூறினான் கிரி. இப்படி படுத்து கண்ணை மூடிக்கிட்டா அப்படியே தூக்கம் வருதண்ணா, என்ன செய்ய சொல்றீங்க? தான் கோபப்படாமல் இருக்கும் பொருட்டு தன்னை கொஞ்சுகிறான் என்று புரிந்தவன் அவன் நெற்றியில் முத்தமிட்டு சரி சரி எழுது என்றான். புன்னகையோடு தான் எழுதுவதை தொடர்ந்தான் கிரி. கிரி, நித்யா அழைத்தாள். என்ன அண்ணி? இங்க வா. 5 மினிட்ஸ் அண்ணி. டேய் வாடா என்றாள் அதட்டலாக. அவன் கோபமாக நிமிர்ந்து சமையலறையை பார்க்க, போடா போய் எனக்கு காஃபி வாங்கிட்டு வா என்றான் முரளி சிறு புன்னகையோடு. ஓ, உங்க சண்டை இன்னும் சரியாகலையா என்று குறும்பாக சொல்லிக்கொண்டே எழுந்து சமையல் அறைக்குள் சென்றான். இந்தா என்று காஃபியை அவன் முன் வைத்தாள் நித்யா. அண்ணி, நான் காலையிலே குடிச்சிட்டேன், சத்யா அண்ணி போட்டு கொடுத்துட்டாங்க என்றான் வேண்டுமென்றே. அவனை முறைத்தவள், உனக்கு இல்ல என்றாள். அப்போ யாருக்கு என்றான் சிரித்தவாறே. அவன் தலையில் கொட்டியவள், உனக்கு தெரியாதா, போடா என்று கோபமாக சொல்லிவிட்டு குளிக்க சென்றாள்.
ஆ உன்னா என்னோட தலையில கொட்டுறதையே இந்த வீட்டில் எல்லாரும் வழக்கமா வச்சிருக்காங்க என்று முணுமுணுத்து கொண்டே வந்து இந்தாங்க என்று காஃபியை முரளியிடம் கோபமாக கொடுத்தான் கிரி. புன்னகையோடு வாங்கி அருந்தினான் அவன். குளித்துவிட்டு வந்த சத்யா, எழுந்துட்டீங்களா என்றாள் முரளியிடம். ம் என்றான். இருங்க காஃபி எடுத்துக்கிட்டு வரேன் என்றாள். அதெல்லாம் ஆச்சு ஆச்சு என்றான் கிரி. ஓ என்றவள் சிறு புன்னகையோடு தன் வேலையை பார்க்க சென்று விட்டாள். சிறிது நேரம் கழித்து ஒவ்வொருவராக எழுந்த பின் வீடு பரபரப்பாக இயங்கிக் கொண்டு இருந்தது. நித்யா டைனிங் டேபிளில் அமர்ந்து வெண்டைக்காயை நறுக்கிக் கொண்டிருந்தாள். சத்யா அஸ்விதாவிற்கு சத்துபானம் ஊட்டிக் கொண்டிருக்க அப்பொழுது முரளி வந்தான். சத்யா, இன்னைக்கு ஒரு நாள் தாமா, மத்தியானம் வேலை முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் டிஃபன் கொடுத்து அனுப்பிடு என்றான். சரிங்க என்றாள் சத்யா. டேய், ஒழுங்கா எல்லாத்தையும் முடிச்சு நோட்டை இங்கே வச்சுட்டு போ. மத்தியானம் நான் சாப்பிட வர்றப்போ கரெக்ஷன் பண்ணி வைக்கிறேன், புரியுதா என்றான் கிரியிடம். அதெல்லாம் சரிதான் என்றவன் சட்டென்று சத்யாவை அழைத்தான். அண்ணி. என்னடா? உங்க புருஷனுக்கு காஃபி போட்டு கொடுத்ததுக்கு நித்யா அன்னைக்கு thanks சொல்லலையா? அதிர்ந்து போய் விழுத்தனர் சத்யாவும் முரளியும். டேய் ஏண்டா என்றான் முரளி. அடப்பாவி என்றாள் சத்யா. இடுப்பில் கையை வைத்து PS வீரப்பாவை போல் சிரித்தவன், சும்மா சும்மா என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கு தான் கோத்து விட்டேன் என்றான் கிரி. சத்யாவும் முரளியும் பயத்தோடு நித்யாவை பார்க்க அவள் தன் கோபத்தை வெண்டைக்காயில் காட்டிக் கொண்டிருந்தாள். கடவுளே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் கிரியின் முடியை கொத்தாக பிடித்து ஆட்டி குனிய வைத்து அவன் முதுகில் வேகமாக ஒரு அடியை வைத்துவிட்டு சென்றான் முரளி. நித்யாவின் கோபம் தணிந்ததா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.